வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை மற்றும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்பொழுது பேசுபொருளாக இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக இன்றைக்கு பேச போகிறோம். என்னவென்று சொன்னால், பல்வேறுபட்ட விடயங்கள் நாட்டிலே இடம்பெற்றிருக்கின்றன. அதற்கு முன்பதாக ஜனாதிபதியின் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னாருக்கான விஜயம் என்ன சொல்லி நிற்கிறது என்பது தொடர்பாகவும், தமிழர்களின் பொங்கல் பண்டிகையில் ஜனாதிபதி விடுத்திருக்கின்ற அறிவிப்புகள் தொடர்பாகவும் இன்றைய காணொலியிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. பல்வேறுபட்ட செய்திகள் தொடர்ந்து காணொலியிலே வர இருக்கின்றன என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆட்சிக்கு மாறி மாறி வருகின்ற நபர்கள் எப்பொழுதுமே பௌத்த மேலாதிக்க தன்மை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். அது தவிர கோத்தபாய ராஜபக்ச உங்கள் பலருக்கு தெரியும், தமிழ் மக்களது எந்த விதமான ஆதரவும் தனக்கு தேவையில்லை என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த ஒருவராக இருக்கிறார். அப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த NPP கட்சி ஆட்சிக்கு வந்த காலம் முதல் எதிர்கட்சிகளில் இருந்தவர்களால் பல்வேறுபட்ட விமர்சனங்களை சந்தித்து வந்திருக்கிறது. இன்று வரைக்கும் அது விமர்சிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற ஒன்றாகத்தான் இருந்து வருகிறது. எல்போர்ட் என்று சொன்னார்கள், இவர்கள் ஆட்சிக்கு புதியவர்கள், இவர்களால் 6 மாதங்கள் கூட இந்த அரசாங்கத்தை தள்ளிச் செல்ல முடியாது என்றும் பல கருத்துக்களை தெரிவித்திருந்த இந்த வேளையில் எந்த ஒரு ஜனாதிபதியும் இதுவரை காலமும் செய்திராத ஒரு விடயங்களை அநுரகுமார திசாநாயக்கா இப்பொழுது செய்து வருகிறார். முன்னர் இருந்த ஜனாதிபதிகள் காலத்தில் எந்த ஒரு ஜனாதிபதியாலும் தமிழிலே தைப்பொங்கல் வாழ்த்து வெளியிடப்பட்டதை நாங்கள் பார்க்கவில்லை. ஆனால் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலே தமிழர்களுக்கு தைத்திருநாள் வாழ்த்துக்கள் என்று அழகான தமிழிலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தவிர ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்காவின் முகநூல் பக்கத்திலே அவரால் வெளியிடப்பட்ட பொங்கல் செய்தி, அதாவது ஒரு மனிதன் இயற்கையோடு எவ்வாறு ஒன்றித்திருக்க வேண்டும் என்பதற்காக முன்னோர்கள் வகுத்த ஒரு பண்டிகையாக இந்த பொங்கல் பண்டிகை அமைந்திருக்கிறது என்றும் நன்றி உணர்வை தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்வாக இது இருக்கிறது என்பது போன்றும் தெரிவித்திருக்கின்ற ஜனாதிபதியின் வாழ்த்துச் செய்தியிலே தங்கள் நாடு பல்வேறுபட்ட இடர்களை சந்தித்து அவற்றிலிருந்து மீண்டெழுந்து வருவதாகவும் இவற்றுக்கெல்லாம் ஈடு செய்யும் வகையில் இயற்கையோடு ஒன்றித்து இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொங்கல் பண்டிகை நமது வாழ்க்கைக்கும் நமது சமூகத்திற்கும் உயர்வான அர்த்தத்தை சேர்க்கிறது என்பது போன்றும் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் எந்த ஒரு இருளுக்கு பிறகும் ஒரு ஒளி பிறக்கும் என்று தான் உறுதியாக நம்புவதாகவும் உறுதியுடனும் ஒற்றுமையுடனும் சவால்களை வென்று வாழ எனது வாழ்த்துக்கள் என்பது போன்று அவர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் மிக சிறப்பாக இப்பொழுது எல்லோராலும் பார்க்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் வந்து கொண்டாடிய இந்த பொங்கல் விழா.
ஜனாதிபதிகள் பலர் வந்து போயிருக்கிறார்கள். எந்த ஜனாதிபதியும் இதுவரை காலமும் செய்திராத அந்த ஒரு வேலை ஒன்றினை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கா செய்திருக்கிறார் என்றே பார்க்கப்படுகிறது. தமிழர் தொடர்பாக பல்வேறுபட்ட மாற்றுத்தன்மை கொண்டு செயற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட முன்னாள் ஜனாதிபதிகள் மத்தியிலே அநுரகுமார திசாநாயக்கா இப்பொழுது பெரிய ஒரு இடத்தில் வைத்து பார்க்கப்பட வேண்டியவராக இருக்கிறார் என்று இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் அவரை பாராட்டி கொண்டிருக்கின்றன. உண்மையில் பார்க்க போனால் இந்த பொங்கல் பண்டிகை யாழ்ப்பாணத்தில் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற எங்கள் தமிழ் பேசுகின்ற அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். தமிழர்களதின் பாரம்பரியம் கூறுகின்ற இந்த நிகழ்வானது மிக கோலாகலமாக அரசியல் கட்சிகளால் முன்னெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட தமிழ் அரசியல் கட்சிகள் தங்களுக்குள் தாங்களே குத்துவட்டுப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இவ்வாறான ஒரு செயற்பாடை முன்னெடுப்பதற்கு முன்வரவில்லை. இது எதை காட்டி நிற்கிறது என்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக்காவின் NPP அரசாங்கம் வடபகுதியிலே ஆழ காலூன்ற போகின்றது என்கின்ற ஒரு தன்மையை அது எடுத்து காட்டியிருக்கிறது. 3 நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இந்த எண்ணிக்கை வருங்காலத்தில் உயர்வடைய கூடும் என்கின்ற ஒரு கருத்தும் இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், மக்கள் மத்தியிலே மிகுந்த செல்வாக்கை பெற்று அனுரகுமார திசாநாயக்கா திகழ்ந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த புகைப்படங்களை பார்க்கின்ற வேளையில் மக்களோடு ஒரு ஜனாதிபதி மிக எளிமையாக நடந்து கொள்கிறார். மக்கள் மத்தியிலே குறைகளை கேட்டறிந்து கொள்கிறார். வடபகுதி நோக்கி இவர்களது பார்வை இருக்கிறது என்பதை காட்டும் முகமாகவும், தமிழ் முஸ்லிம் சிங்கள மக்களது ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற ஒருவராகவும், தமிழ் மக்களால் அதிகம் நேசிக்கப்படக்கூடிய ஒருவராகவும் அனுரகுமார திசாநாயக்கா மாறியிருக்கிறார். எங்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கை பெற்றிருக்கின்ற அரசியல்வாதிகளாக இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனாவாக இருக்கட்டும், அல்லது ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அல்லது இவர்கள் வழிவந்த சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே மக்கள் மனங்களில் ஒரு நம்பிக்கையை விதைத்து இயங்கி வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அது தவிர அங்கே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த கஜேந்திரகுமாராக இருக்கட்டும், அல்லது அவருடைய சேர்ந்து இயங்குகின்ற கட்சிகளாக இருக்கட்டும், மான் சின்னத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே மக்கள் மனங்களில் ஏதோ ஒரு வகையிலே மக்கள் மனங்களை வென்றவர்களாக, மக்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இவர்களுக்கெல்லாம் வாக்களித்து இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற இதே வேளையில் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பல்வேறு வெறுப்புணர்வுகள் தமிழ் அரசியல்வாதிகள் மட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்றன. எதை சாதித்து விட்டார்கள், எதை செய்து விட்டார்கள் என்பதுதான் இப்பொழுது மக்களது கேள்விக்காக இருக்கிறது. சாதாரணமாக இந்த தமிழ் மக்களால் மிகவும் உணர்வுபூர்வமாக வருட வருடம் கொண்டாடப்படுகின்ற இந்த பொங்கல் விழாவில் கூட ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்ற இந்த தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுக்கு எவற்றை பெற்று தந்துவிடப் போகிறார்கள் என்பது போன்றுதான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இப்பொழுது அரசாங்கம் இவர்களை பேசவிட்டு பார்த்து கொண்டிருக்கிறது.
தமது கட்சிக்கு தாமே வழக்கு போடுவது, தமது கட்சியில் இருப்பவர் தொடர்பான குறைபாடுகளை சமூக வலைத்தளத்தில் தெரிவிப்பது, தமது கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் தொடர்பாக ஒழுக்காற்று நடவடிக்கை என்னும் பெயரிலே அவர்கள் மீது பழியினை போட்டு அவர்களை வஞ்சிப்பது, இவ்வாறாக இருக்கின்ற தமிழரசு கட்சி எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? மற்றொரு கட்சியை பார்க்க போனால் அது தனியே தையட்டியை மட்டும் கையிலே தூக்கி வைத்துக் கொண்டு ஆட்சி அமைத்து விடலாம் அல்லது காலத்தை கடத்தி விடலாம் என்கின்ற பாணியிலே அவ்வாறு ஒரு கட்சி போய்க் கொண்டிருக்கிறது. இன்னொரு கட்சி முன்னர் தாங்கள் எப்படி ஆட்சி செய்தோம், எவ்வாறு யாழ்ப்பாணத்தை வளப்படுத்தினோம், எவ்வாறு யாழ் நகரத்தை அழகுபடுத்தினோம், எவ்வாறு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடிகால்களை புனரமைத்தோம் என்பது போன்ற கட்டுக்கதைகளை சொல்லிக்கொண்டு அவர்கள் அரசியல் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அர்ச்சுனா ராமநாதன் ஒருபடி மேலே போய் இருக்கின்ற ஒருவரையும் விட்டு வைக்கின்ற பாடில்லை, எல்லோரையும் சமூக வலைத்தளத்தில் போட்டு கிளி கிளி கேட்டு கிழித்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர் செய்கின்ற ஒரு சில செயற்பாடுகள் மக்களால் வரவேற்கத்தக்கதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற நிலையிலே மக்களின் மனங்களை வென்றவர் யார் என்பது தொடர்பாக இப்பொழுது பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. உண்மையிலே பார்க்க போனால் மக்களோடு மக்களாக மக்கள் மத்தியில் வந்து அந்த மக்களின் பண்டிகைகளில் பங்கு பற்றிய அநுரகுமார திசநாயக்கா இப்பொழுது ஒருபடி மேலே தூக்கி வைத்து மக்களால் கொண்டாடப்படுகிறார் என்பதுதான் உண்மையில் கருத்தாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற வேளையில் அப்படித்தான் இருக்கிறது. அதே வேளையில் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்படுகின்றது என்கின்ற வேளையில் அந்த இடத்துக்கு திடீரென விஜயம் மேற்கொள்கிறார் ஜனாதிபதி. அப்படித்தான் யாழ்ப்பாண விஜயமும் பார்க்கப்பட்டிருக்கிறது. மன்னார் விஜயம் இந்த காற்றாலை பெரும் பிரச்சனை உருவாக்கி இருந்த ஒன்றாக இருந்தது. அந்த காற்றாலை உற்பத்தி நிலையம் இருந்த இடத்துக்கு இன்றைய தினம் ஜனாதிபதி விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். இப்படி பார்க்கின்ற வேளையில் மக்களது பிரச்சனைகளை கேட்கின்றவன் தான் தலைவனாக இருக்க முடியும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த செயற்பாடுகள் பாராட்டத்தக்க விடயமாகத்தான் இருக்கிறது. இவை தொடர்பாக நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதை நானும் அறிந்து கொள்ளப் போகிறேன். உங்கள் கருத்துக்களை தயவு செய்து தெரிவியுங்கள். உங்கள் பலருக்கு தெரியும், நேற்றைய தினம் இந்த திருகோணமலையில் இருக்கின்ற ஒரு பௌத்த தேரர் உட்பட 9 பேர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்த செய்தி நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இதிலே வனவாசி பலாங்கொட கசப்ப தேரர் இன்று காலை முதல் உணவு உண்ண மறுத்து அங்கே உண்ணா நோன்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உங்கள் பலருக்கு தெரியும், இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி திருகோணமலை கடற்கரையில் இருக்கின்ற கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தை மீறி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற புத்த சிலையை வைத்து மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த முனைந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற வகையிலே தான் இந்த 4 பிக்குகள் மற்றும் 5 பேர் அடங்கிய 9 பேர் நேற்று திருகோணமலை நீதிமன்றத்திலே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள் என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று.
இந்த வகையிலே தேரர் சாகும் வரையிலான ஒரு உண்ணாவிரதம் ஒன்றினை இப்பொழுது ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையிலே மற்ற பிக்குக்கள் வழக்கம் போல உணவுகளை பெற்று உண்டு வருகிறார்கள் என்றும் இவர்கள் தொடர்பாக சிறைச்சாலைகள் திணைக்களம் இப்பொழுது திருகோணமலை துறைமுக காவல்துறையினருக்கு அறிவித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் இணைப்பு செயலாளராக பணியாற்றிய குகப்பிரியன் என்று சொல்லப்படுகின்ற நபர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரது செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட கடுமையான குற்றச்சாட்டுகள் நிலவி வந்திருக்கின்ற நிலையில் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள் கூடுகின்ற இடங்கள் போன்றவற்றிலே இவ்வாறான விற்பனை நடவடிக்கையில் இவர் ஈடுபட்டு வந்திருக்கின்றார் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இப்பொழுது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள் என்று தெரிவித்து மற்றொரு காலையில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன்.